ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், கார்த்திகை தீபத்துக்கு நம்ம அகல் வந்து வாங்கி அதை எப்படி வந்து ப்ராசஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், எண்ணெய் வந்து அந்த குடிக்கிறது அப்படின்னா இந்த சட்டி வந்து அப்சர்வ் பண்ணுறது குறவாக இருக்கும். வெளியெல்லாம் வைக்கும்போது வந்து டக்குன்னு அகல் வந்து அணைஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கும் என்னென்ன டிப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணுற அதே டிப்ஸை வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ இது வந்து புது அகல். நீங்கள் வந்து பழைய அகல் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதை க்ளீன் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வீடியோ நான் கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம புது அகல் வாங்கியிருக்கோம். இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நீங்கள் எவ்வளோ அகல் வாங்கியிருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அதை வந்து இங்கே பாருங்கள், உள்ளாடி வச்சோடனே ஒரு மாதிரி சுனி தண்ணி அப்சர்வ் பண்ணுற ஒரு சவுண்டு கேட்குது பாருங்க. அதை அப்சர்வ் பண்ணுறது அப்படியே அப்சர்வ் பண்ணி அடங்கட்டும். நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் இதை வந்து அப்படியே போட்டு வச்சுருக்கலாம். தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டு நம்ம எடுக்கும்போது நல்லா கொஞ்சம் இப்படி கை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி லேசாக தேய்ச்சி இந்த தூள் டஸ்ட்டு தான் இருந்து அப்படின்னு சொன்னால் போகிறதுக்காக வேண்டியதான். லைட்டாக இதை மாதிரி தேய்ச்சிட்டு அலசி எடுக்க வேண்டியதுதான். நம்ம இப்போ எல்லா அகலையுமே வந்து இந்த தண்ணியில் போட்டு வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே வச்சு நம்ம ரெஸ்ட்டில் வச்சிடலாம். இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அடுத்தது வந்து நம்ம திரி வந்து கொஞ்ச நேரம் எண்ணெயிலே ஊற்றி ஊற வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த லாஸ்ட் டைமில் வந்து எடுத்து கொளுத்தும் போது வந்து அது வந்து தீபம் வந்து ஏற்றுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். எண்ணெய் வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கறனால நமக்கு வந்து அது எடுத்து கொளுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அகல் எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ கம்மியாக தான் வச்சுருக்குறோம். இதுக்கு வந்து கொஞ்சமாக திரி எடுத்து இந்த எண்ணெய்க்குள்ளே இப்படி நல்லா டிப் பண்ணி விட்டுக்கோங்க. அது அப்படியே நல்லா திரி வந்து எண்ணெயெல்லாம் அப்சர்வ் பண்ணி சூப்பராக ரெடி ஆகிருக்கும். நீங்கள் எண்ணெய் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதே போல் திரியை வந்து பஞ்சு திரியோ அல்லது நூல் திரி எது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த திரி போதும். அதை எடுத்து இதை மாதிரி நல்லா எண்ணெயில் டிப் பண்ணி அப்படியே இதையுமே வந்து தனியாக வச்சிடலாம்.
இப்போ நம்ம 1 மணி நேரம் வெயிட் பண்ணியிருக்கோம். இனி இந்த அகலை வந்து கழுவுனா ரொம்ப வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். சும்மா இந்த மாதிரி லைட்டாக கை வச்சு லைட்டாக இது பண்ணி அந்த அதில் இருக்க படிஞ்சிருக்கிற டஸ்ட்டு போகிறதுக்காக வேண்டி லைட்டாக இதே போல் வாஷ் பண்ணி ஒரு தண்ணி நல்ல தண்ணி எடுத்து வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சிடலாம். நம்ம இப்போ அகலை வந்து இதை மாதிரி கழுவி எடுத்தாச்சு. இதை இப்போ வெயிலில் காய வச்சுட்டு வந்துடலாம். நம்ம இப்போ காய வச்சுருந்த விளக்கு வந்து நல்லா காஞ்சிருக்கு பாருங்க. இந்த அகல் இதை மாதிரி நல்லா காஞ்சப்புறம் நம்ம இதில் வந்து இந்த எண்ணெய் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி நம்ம இப்போ அகலை வந்து தீபம் ஏற்றி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் இந்த மண் அகல் வந்து எண்ணெயை உறிஞ்சி வெளியே அப்சர்வ் ஆகி வெளியே வந்துகிட்டே இருக்கும், லீக் ஆகிட்டே இருக்கும். இந்த கீழே நம்ம வைக்கிற இடம் எல்லாம் எண்ணெய் லீக் ஆகும். அது ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து பிள்ளைகள் யூஸ் பண்ணுறதுன்னா பெயிண்ட் பண்ணுற பெயிண்ட்டு, அப்படி இல்லைன்னா வேஸ்ட்டான இதை மாதிரி நெயில் பாலிஷ் இருந்ததுன்னா இது கூட போதும். வேஸ்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நாள் ஆகி நம்ம இப்போ யூஸ் பண்ணாமல் இருக்கிற அந்த மாதிரி நெயில் பாலிஷ்னாலும் போதும், புதுசு தான் வேணும்ல. அப்படி இல்லைன்னா கலரிங் பண்ணுற பெயிண்ட்டு அதில் ஏதாவது எடுத்துக்கோங்க. வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான ஒரு திங்ஸை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதை வச்சுட்டு இந்த அகலோட அடிப்பாகம் ஃபுல்லாக நம்ம வந்து பெயிண்ட் பண்ணி விட்டுடலாம். நமக்கு அப்போ வந்து எண்ணெய் வந்து கசிஞ்சு வெளியே வராது. நம்ம வைக்கிற இடம்லாம் நம்ம அகல் வந்து எல்லாருமே வந்து மேக்ஸிமம் ஒவ்வொரு ரூம்லேயும் ஒவ்வொன்று வாசலில் வைப்போம், வெளியே வைப்போம், படியில் எல்லா இடத்துலையும் வைக்கும்போது வந்து வைக்கிற இடம்லாம் ஒரு மாதிரி எண்ணெய் கசிஞ்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி கசியாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த டிப்ஸு. தேவைப்படுறவங்க இதை மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. இதே போல் நம்ம எல்லா அகல்லையும் பெயிண்ட் பண்ணிட்டு பார்க்கலாம். நீங்கள் எடுத்து வச்சுருக்க அகலை வந்து இதே மாதிரி பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து பெயிண்ட் பண்ணுறது நம்ம தான் மெனக்கிட்டு இருந்து பெயிண்ட் பண்ணணும்ல. வீட்டில் உள்ள குட்டீஸ்ட்டை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாலே அப்படி ஜஸ்ட் செகண்டில் வந்து அவ்வளோத்தையும் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க நமக்கு. இப்போ பெயிண்ட் பண்ணி வச்சதெல்லாம் அப்படியே காயட்டும். அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இனி வந்து இந்த அகலுக்கு கீழே வந்து அகல் வந்து நம்ம ஏற்றி வைக்கும்போது வெறுமனே ஏற்றி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வாழை இலை, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் பூவரசு இலை, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வெத்திலை, உங்களுக்கு எப்படி என்ன இலை கிடைக்குதோ அந்த மாதிரி இலையை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி எதுவுமே கிடைக்கல, இப்போ வாழை இலை வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி பூவரசு இலை, வெத்திலை இந்த மாதிரி இலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கல அப்படி கிடைக்காட்டியும் கூட வாழை இலை வந்து மேக்ஸிமம் எல்லாருக்கும் கிடைக்கும். இப்போ பக்கத்தில் மார்க்கெட்லேயாவது வாங்கிக்கலாம். அதில் வந்து நம்ம அகலுக்கு தகுந்தாப்புல ஒரு சின்ன ஸ்கொயர் ஆட்டு சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி உங்களுக்கு எந்த ஆப்ஷனுமே இல்லை அப்படின்னு சொன்னால் இலை ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக வந்து நீங்கள் இலையை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இலை எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த மாதிரி வேஸ்ட் பைண்டில் ஒரு துண்டு பைண்டை வெட்டி வச்சுக்கோங்க. இது வந்து அட்டைப்பெட்டியாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டு குட்டீஸோட பழைய நோட் புக்கோட அந்த கட்டியை கொஞ்சம் திக்காக இருக்கும்ல, அந்த அட்டையில் ஒரு துண்டு இந்த மாதிரி அகல் எத்தனை வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல பீசஸ் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெறுமனே தரையில் வந்து அகல் ஏற்றி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக வேண்டிதான் மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து இலையை சூஸ் பண்ணுறது பெட்டர். இலைன்னு சொல்லும்போது எந்த இலை வேணால் இருக்கலாம். நீங்கள் தேவை உங்களுக்கு முடிஞ்சதை எடுத்துக்கோங்க. அடுத்தது என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து அகலுக்கு வந்து நம்ம பொட்டு வைக்கணும். அதுக்கு வந்து சந்தனம், அப்படி இல்லைன்னா மஞ்சள் பொடி, உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. சந்தனம் மஞ்சள் பொடி ரெண்டுலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம அடித்த நெயில் பாலிஷ் வந்து நல்லா காஞ்சிட்டு இனி இப்போ பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு திருப்பிக்கோங்க. இந்த மாதிரி சந்தனத்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம கையை வச்சு எடுக்கும்போது சந்தனம் குங்குமம் மாற்றி மாற்றி வைக்கும்போது எல்லாமே மிக்ஸ் ஆன போல் இருக்கும். அதுக்காக வேண்டி தான் பட்ஸ் யூஸ் பண்ணுறோம். இதை மாதிரி கொஞ்சம் ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் மீடியமான லூஸாக மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது வைக்கிறதுக்குமே ஈஸியாக இருக்கும். இது கூடவே நம்ம வந்து வீட்டில் குட்டீஸ்ட்டு சொன்னோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக அவங்களே வச்சு கொடுத்துருவாங்க. இப்போ சந்தனத்தை ஒரு பவுல்லையும் குங்குமத்தை ஒரு பவுல்லையும் இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. குங்குமமும் இதை மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வைக்கும்போது நம்ம கையிலையும் படாது, டக்கு டக்குன்ட்டு. இப்போ ஒரு ஆள் நம்ம சந்தனம் வைக்கும்போது அடுத்தது பிள்ளைங்களே வந்து நமக்கு அடுத்ததை வச்சு ஹெல்ப் பண்ணிடுவாங்க. இதை மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது பாருங்கள். நம்ம கையில் எடுத்து அப்படி இப்படி வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் வைக்கிறதுக்கும் டைம் ஆகும், ரெண்டுமே மிக்ஸ் ஆகும். நம்ம வந்து ஒருக்கா வந்து குங்குமத்தில் கை வைப்போம், ஒருக்கா சந்தனத்தில் கை வைக்கும்போது எல்லாமே மிக்ஸ் ஆன போல் இருக்கும். இது வந்து அந்த பிரச்சனையே இல்லை, யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா அகல்லையுமே வந்து அப்ளை வச்சிடலாம். இது நம்ம தீபம் ஏற்றுறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம மற்றபடியுமே வீட்டில் வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து எல்லா விளக்கு எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணும்போது நம்ம அந்த டைமில் வந்து எல்லாத்துலேயும் பொட்டு வைக்கும்போது அப்போ கூட நீங்கள் வந்து இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா அகல்லையும் பொட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம அகல்ல எல்லாம் பொட்டு வச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம்.
நம்ம வந்து பொட்டு வைக்கிறதுக்கு சந்தனம், இந்த குங்குமம் சந்தனம் எல்லாம் எடுத்தோம்ல அந்த பவுலு, அதுக்கப்புறம் வந்து இந்த எண்ணெய் ஊற்றி திரியை நம்ம ஊற வச்சுருக்கோம்ல இது எல்லாமே மேக்சிமம் வந்து நீங்கள் வந்து அந்த பூஜா ரூமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுற அந்த மாதிரி பாத்திரங்கள்லேயே யூஸ் பண்ணுங்கள். மற்ற மாதிரி நம்ம வீட்டில் கிச்சனில் யூஸ் பண்ணுற மாதிரி இதுக்குன்னு தனியாக வந்து சின்ன சின்ன பாத்திரங்கள் நீங்கள் வச்சுக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கவங்களுக்காக சொல்கிறேன், இதெல்லாம் கூட தெரியாதா அப்படின்னு சொல்லாதுங்க, பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். நம்ம வந்து வீட்டில் மற்றபடி நம்ம சிலர் வந்து நான்வெஜ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம், அந்த மாதிரி பாத்திரங்களையும் வந்து இந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணாமல் அதுக்குன்னு தனியாக கொஞ்சம் பாத்திரங்கள் வச்சுருக்கிறது நல்லது. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஊற வச்சுருக்கோம்ல திரி, இந்த திரியை எடுத்து நம்ம இப்போ அகல்ல வச்சிடலாம். திரி வந்து நீங்கள் எப்போவுமே வீட்டில் எப்போ விளக்கேற்றுறதா இருந்தாலும் சரி, எப்படி எப்போவுமே வந்து 2 திரி சேர்த்து தான் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. அதுலேயுமே வந்து நம்ம இப்போ வெளியே தீபம் ஏற்ற போகும்போது அந்த காற்றுல அணைஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக வேண்டி 2 திரி கண்டிப்பாக சேர்த்து வச்சுக்கோங்க. நம்ம அந்த எண்ணெயில் அப்சர்வ் பண்ணி இருக்கிறதுனால அதை வந்து எடுத்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்குமே பிடிக்கும். நம்ம மற்றபடி வந்து இந்த மாதிரி வைக்காமல் சும்மா திரி அதுலேயே வந்து அகல்லன்ல வீட்டில் எந்த விளக்கில் நம்ம தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் எண்ணெய் ஊற்றிட்டு தான் திரி போடணும். ஃபஸ்ட்டு வந்து திரியை எக்காரணம் கொண்டு வைக்கக்கூடாது. நம்ம அப்படி எண்ணெய் ஊற்றிட்டு திரி போடும்போது வந்து என்ன பண்ணியிருக்காது அப்படின்னு சொன்னால் திரியில் வந்து எண்ணெய் அப்சர்வ் ஆகிருக்காது. நமக்கு வந்து அதை ஏற்றுறதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும், ரொம்ப டைம் எடுத்த போல் இருக்கும். இது வந்து நம்ம கார்த்திகைகளுக்கு வந்து ரொம்ப தீபம் ஏற்றுவோம், கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கணும், டக்கு டக்குன்னு நம்ம தீபம் ஏற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் மற்றபடியுமே வீட்டில் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சம் அதுக்கு தேவையான திரி இப்போ 1-2 கூடுதலாக இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் வீக்கு இல்லைன்னா நம்ம அடுத்தது மாற்றும் போது நம்ம மாற்றிக்கலாம். இதை போல் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். திரியெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு, அகலில் வைக்கிறதுக்கு, தீபம் ஏற்றும் போது இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அப்சர்வ் ஆகி நம்ம இப்போ தீபம் ஏற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நம்ம வந்து வீட்டில் பூஜா ரூம்ல எல்லாம் ஆரத்தி காட்டுறதுக்காக வச்சுருக்க கற்பூரத்தில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நான் இப்போ கொஞ்சமாக ஒரு 3 அகல் தான் ஏற்றுறேன், தான் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். இதை மாதிரி கையில் வந்து கொஞ்சமாக நச்சுட்டு இந்த திரிக்க மேலே இதை மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும்போது வந்து நம்ம தீபம் ஏற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து கார்த்திகையில் வந்து நிறைய தீபம் ஏற்றுவோம், அப்போ டைம் ரொம்ப எடுக்காது, டக்கு டக்குன்ட்டு ஏற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக வேண்டிதான் தேவைப்படுறவங்க இந்த டிப்ஸை கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், டக்கு நம்ம வச்ச உடனேயே பற்றிட்டு பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக ஈஸியான மெத்தடு. இதே நம்ம நிறைய அகல் ஏற்றும் போது இந்த மாதிரி டிப்ஸை வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், நான் இப்போ வந்து அகலில் வந்து கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுறேன். அந்த திரியை நம்ம நினச்சி வச்சோம்ல அந்த இது மட்டும் தான் இருக்குது. இனி உங்களுக்கு அகலுக்கு தேவையான எண்ணெயை நீங்கள் ஊற்றிக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இதே மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி நம்ம தீபம் ஏற்றும் போது ஒரு திரி மேக்ஸிமம் வெளியே வைக்கிற அகலுக்கெல்லாம் ஒரு திரி போட வேண்டாம். ரெண்டு திரி போட்டோம் அப்படின்னு சொன்னால் அங்கே பாருங்கள், டக்குன்ட்டு காற்றுக்கு எவ்வளோ ஸ்பீடாக தான் ஆட்டுறீங்க பாருங்கள். டக்குன்ட்டு காற்றுக்கு வந்து அணையாது. அதனால் வெளியே வச்சு ஏற்றுற தீபத்தில் வந்து நம்ம எப்போவுமே ரெண்டு திரி போடுறது நல்ல. மொத்தத்தில் நம்ம வீட்டில் எப்போவுமே விளக்கு ஏற்றினாலே ரெண்டு திரி போட்டு ஏற்றணும்னு தான் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டுலாம் என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கு தெரியலை. சொல்கிறாங்க. நான் மேக்ஸிமம் வீட்டில் ஏற்றுற எல்லா தீபத்துலேயும் ரெண்டு திரி தான் சேர்த்து ஏற்றுறது. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்லாம் தெரியலை எனக்கு. அதே போனால் வெளியே வைக்கிற தீபத்தில் நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ரெண்டு திரி வச்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு கண்டிப்பாக அடிக்கிற காற்றுலேருந்து டக்குன்ட்டு நம்ம தீபம் வந்து அணைஞ்சு போகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு டிப்ஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். தேவைப்படுறவங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Yeah.